சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம் பெருமையுடன் வழங்கும்
திருமண பொருத்த சூட்சமங்களும் பரிகாரங்களும் மாபெரும் சிறப்பு வகுப்பு.
இனிமையான இல்லறம் அமைய வேண்டுமா?
விவாகரத்து இல்லா விவாகம் வேண்டுமா?
பொருளாதார உயர்வை கொடுக்கும் விவாகம் வேண்டுமா?
மோசமான மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்ற வேண்டுமா?
நவீன திருமணம் சிறப்பாக அமைய வேண்டுமா?
கர்மா, டிஎன்ஏ மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள் நடத்தும் திருமண பொருத்த சூட்சமங்களும் பரிகாரங்களும் மாபெரும் சிறப்பு வகுப்பில் கலந்து கொண்டு பயன் பெறுங்கள்.
வகுப்பு தொடங்கும் நாள் இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை மாலை ஐந்து முப்பது மணி முதல் ஏழு மணி வரை. இது ஒரு ஜூம் கிளாஸ்.
வகுப்பின் கால அளவு பத்து நாட்கள்.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்:
பத்து பொருத்தம் பற்றிய சூட்சம பலன்களை அறிதல்,
நட்சத்திர தாராபலன் அடிப்படையில் பொருத்தம் பார்த்தல்,
பனிரெண்டு பாவங்களின் அடிப்படையில் பொருத்தம் பார்த்தல்,
செவ்வாய் தோஷம், ராகுகேது தோஷம் உண்மை நிலை பற்றி அறிதல்,
தசாபுத்தி ரீதியாக பொருத்தம் பார்த்தல்,
அணுவழி பொருத்தம் பார்த்தல்,
கிரக பொருத்தம் பார்த்தல்,
நாடி முறையில் பொருத்தம் பார்த்தல்,
பாவத் பாவன முறையில் பொருத்தம் பார்த்தல்,
திதி, யோகம், கரணம் மற்றும் முடக்கு தோஷம் அடிப்படையில் பொருத்தம் பார்த்தல்,
ஆண் பெண் ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்ய சிறப்பு கோல்டன் விதிகள்.
ஜோதிடத்தின் மீது ஆர்வம் கொண்டவர்கள்,
ஜோதிட மாணவர்கள்,
ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள்,
தொழில்முறை ஜோதிடர்கள் என அனைவரும் இந்த வகுப்பில் கலந்து கொண்டு திருமண பொருத்த சூட்சமங்களை கற்றுக்கொண்டு இனிமையான மன வாழ்வை வாழலாம்.
இந்த வகுப்பில் கலந்து கொள்ளும் அனைத்து மாணவர்களுக்கும் ஒவ்வொரு நாள் வகுப்பின் ரெக்கார்டட் வீடியோ அனுப்பி வைக்கப்படும்.
இந்த வகுப்பின் முக்கியமான அம்சங்களுக்கு பிடிஎஃப் வழங்கப்படும்.
இந்த வகுப்பில் கலந்து கொள்ளும் அனைத்து மாணவர்களின் ஜாதகங்கள் மற்றும் அவர்கள் குடும்ப உறுப்பினர்களின் ஜாதகங்கள் ஆராய்ச்சி செய்யப்படும்.
மாற்றுத்திறனாளிகளுக்கு வகுப்பு கட்டணத்தில் ஐம்பது சதவீதம் சலுகை உண்டு.
தொடர்புக்கு செல் நம்பர் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு எட்டு மூன்று ஏழு இரண்டு மூன்று நான்கு
மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஆறு எட்டு ஒன்பது நான்கு.